மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இவங்க பார்த்தீங்கன்னா கொடுமுடியிலேருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம மிஷினை டெமோ பார்க்கணுன்னு. ஸோ இப்போ வந்து அவங்களே வந்து கையால் தளவு பிரித்து இப்போ மிஷினுக்குள்ளே கொடுத்து ஃபீட் பண்ணி செக் பண்ண போகிறாங்க மிஷினை. இப்போ தளவு பிரிச்சுட்டாங்க ஒரு துணியை. அவங்களுக்கு வந்து கையில் பிரித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனில் தான் இருக்குது. பெடல் மிதிங்க, துணி கட்டியாக பிடிச்சிங்க, பெடல் மிதிங்க, துணி கட்டியாக பிடிச்சிங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். கொஞ்சம் லென்த் இழுத்து விட்ருங்க, இன்னும் கொஞ்சம் இழுத்து விட்ருங்க. ஒரு 2-3 துணி தான் விட்டாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு மிஷினுக்கு கை செட் ஆயிடுச்சு. ரொம்ப கரெக்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ இதே மாதிரி வந்து யாராவது மிஷின் பார்க்க வந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வாங்க, மிஷினை ஓட்டி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நேரில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மிஷின் எப்படி என்ன ஏதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு டெமோ காட்ட முடியும். நேரில் வந்தீங்கன்னா தான் எல்லாமே உங்களுக்கு புரியும். சரிங்களா? இவங்கள மாதிரி நீங்களும் நேரில் வாங்க. உங்கள் பேருங்க? ரம்யா. ரம்யா கொடுமுடியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் கூட வந்திருக்கிறாங்க. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா? சங்கருங்க. அவர் பேர் சங்கருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொடுமுடிக்கு 4வது மிஷின் டெலிவரி போகுது. டெலிவரி எடுத்துட்டாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு அடுத்த ஒரு பேட்ச் மிஷின் உள்ளே வரப்போகுது. ஸோ எல்லோரும் வந்து நம்ம நிறுவனத்துக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பைபேக் இந்த மாதிரி ஒரு மிஷினு 100 கிலோ துணி வந்து கொடுமுடிக்கு இப்போ டெலிவரி எடுத்து போயிட்டுருக்குறாங்க. நன்றி, வணக்கம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா கொடுமுடியிலேருந்து மிஷின் எடுத்துகிட்டு போனாங்க நம்மகிட்டருந்து. கொடுமுடியிலேருந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நூல் ஓட்டி கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்க்கலாம் பாருங்களா, செக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்குது. அதில் பாருங்கள், இப்போ செக் பண்ணி எல்லாம் மூட்டை போட்டுட்ருக்குறோம். பாருங்க, இங்கே ஒரு மூட்டை போட்டு வச்சுருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மகிட்ட மிஷின் எடுத்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து நம்மகிட்ட இயந்திரங்கள் வாங்கி வெற்றிகரமாக நூலை ஓட்டி கொண்டு வந்து கொடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.